வணக்கம். இன்னைக்கு இருபத்தி ரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஈசிஆர் ரோட்டில் இருக்கக்கூடிய முகையூர்ன்ற இடத்துல பனையேறிகள் நடத்தும் அறப்போராட்டத்திற்கு தேசிய சீர்திருத்த இயக்கத்தின் அன்பான வாழ்த்துக்களும் ஆதரவும் தெரிவிக்கப்படுகிறது. தேசிய சீர்திருத்த இயக்கம் இந்த பனையேறிகளினுடைய வாழ்வாதாரத்தை அவர்கள் பனையேறுவதற்காக பயன்படுத்தக்கூடிய பொருட்களை சேதப்படுத்துவது, அந்த பனையில் இருக்கக்கூடிய பாலையை சேதப்படுத்துவது, இந்த மாதிரியான சட்டவிரோதமான நடவடிக்கைகளில் தொடர்ந்து காவல்துறை ஊழியர்கள் ஈடுபடுவதை வன்மையாக கண்டிக்கிறது. இதற்கு ஆதரவளிக்கும் வகையில் ம மௌனமாக இருக்கக்கூடிய தமிழக அரசை வன்மையாக கண்டிக்கிறது. கள் அப்படிங்கிறது ஒரு பாரம்பரியமான உணவு தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும். தமிழ்நாட்டில் பனை மரம் தான் வந்துட்டு தமிழ்நாட்டோட சின்னமாக வச்சுருக்கிறாங்க. இது கேலிக்குரியதாக இருக்குது. தம் தமிழ்நாட்டோட சின்னத்தை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டினுடைய சின்னத்தில் பனை மரத்திலிருந்து பெறப்படுகிற பனை அமுது அப்படின்ற சங்ககால இலக்கியங்களில் பாடப்பட்டிருக்கிற பனை அமுதுன்னு குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பனங்கல்லை இறக்கி உண்பது தமிழர் மரபு, மனிதர்களோட மரபு, இந்த மண்ணோட மனிதர்களோட மரபு. அந்த மரபை வந்து பார்த்தீங்கன்னா அரசமைப்பு சாசனத்துக்கு விரோதமாகவும் சட்டத்துக்கு விரோதமாகவும் இப்படி ஒழிச்சிடலான்ற முயற்சியில் கங்கணம் கட்டிட்டு ஈடுபடுறது வன்மையாக கண்டிக்கக்கூடியது மட்டும் இல்லை, இனி இவ்வாறான செயல்களை செய்யக்கூடாதுன்னு எச்சரிக்கையும் தெரிவிக்கப்படுது. இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொருட்களை சேதப்படுத்துறது எந்த சட்ட நடைமுறையிலையும் இல்லாத ஒன்று. இப்படி பொருட்களை சேதப்படுத்துகிற அதிகாரத்தை யார் கொடுத்தாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இவங்க இஷ்டத்துக்கு இந்த வேலையை பண்ணுறாங்கன்னா சட்டவிரோத காரியம். அப்போ சட்டத்தில் இல்லாத விஷக்கல் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அதை எந்த காலத்திலையும் ப்ரூஃப் பண்ணி ஒருத்தரை கூட கன்விக்ட் பண்ணாத இந்த கேடுகட்ட அரசாங்கமும் போலீஸ்காரங்களும் இஷ்டத்துக்கு கேஸை போட்டே பயமுறுத்துறது. அப்போ இந்த தொழிலில் ஈடுபடக்கூடிய இந்த மரபின் மைந்தர்கள் இந்த வழக்குகளை தாங்களே வந்துட்டு கையாளுறதுக்கு கற்றுக்கணும். தேவையான சட்ட வழிகாட்டல்களை செய்யறதுக்கு தேசிய சீர்திருத்த இயக்கம் எப்பயும் தயாராக இருக்குது. உங்கள் மேலே போடப்படக்கூடிய பொய் வழக்குகளை நீங்களே வந்துட்டு கையாளுறதுக்கு தேவையான சட்ட பயிற்சிகளை வழங்குறதுக்கு தயாராக இருக்குது. அதை தெரிஞ்சிட்டு நீங்கள் உங்கள் வழக்குகளை நீங்கள் நடத்தணும். வக்கீல் வச்சு இல்லை, நீங்கள் தான் நடத்தணும். உங்களுக்கு பசின்னா நீங்கள் தான் சாப்பிடணும். இன்னொருத்தன் சாப்பிட்டா உங்களுக்கு பசி தீராது. அதே மாதிரி உங்களை மேலே பொய்யா போ போ போலி வழக்கு போட்ட போலீஸ்காரருக்கு மேலே நீங்கள் உண்மையான வழக்கு போட்டு நடத்தணும்.
அதே மாதிரி தமிழர்கள் மரபு உணவான இந்த மண்ணின் மைந்தர்களோட மரபு உணவான மக்களோட மன மரபு உணவான இந்த பனை அமுத கல்லை இறக்கி சாப்பிட்றது அப்படிங்கிறது அவங்களோட உரிமைன்னும் எஃப்எஸ்எஸ்ஐ ஆக்ட் படி ஒன்றிய அரசால் எஃப்எஸ்எஸ்ஐ ஆக்டில் குறிப்பிடப்பட்டிருக்கிற மாதிரி கல்லுங்கிறது ஒரு ஊட்டச்சத்து மிக்க பானம் அப்படின்னு உறுதி செய்யப்பட்டிருக்கிறதன் அடிப்படையிலையும் இங்கே இருக்கக்கூடிய இந்த தடை கல்லை வந்து பார்த்திங்கன்னா சீம சாராயம் அப்படின்றோட கணக்கோட சேர்த்து கல்லை வந்துட்டு ப்ரொஹிபிஷன் ஆக்டில் தடை பண்ணுறத எதிர்த்து நீதி பேராணை வழக்கு நடத்துறதுக்கும் தேசிய சீர்திருத்த இயக்கம் நிச்சயமாக சப்போர்ட் பண்ணும். இந்த மாதிரியான சட்டவிரோதமான, சமூக விரோதமான, அரசமைப்பு சாசனத்துக்கு விரோதமாக ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் செயல்படுறதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னு பார்த்தோம்னா, இந்த சீம சாராயம் விற்கிறது டாஸ்மாக்ன்ற பேரில் அரசாங்கமே பண்ணிட்டு இருக்கு. இந்த சீம சாராயம் விற்கிறத தொழிலை பண்ணுற அரசாங்கத்துக்கு அரசியல் கட்சியில் இருக்கிறவன் தான் வந்துட்டு சப்ளையராக இருக்கிறான். அப்போ இந்த அரசியல் கட்சி மூலமாக தான் இவங்க வந்துட்டு அரசாங்கம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த அரசியல் கட்சிக்காரனுங்கெல்லாம் சரக்கு வந்துட்டு கவர்மெண்ட் மூலியமாக வியாபாரம், சீம சாராய வியாபாரம் நடத்திட்டு இருக்கிறதுனால இவனுங்க ஒரு காலத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுக்கு போட்டியாக வந்துட்டு கல்லை நினச்சிட்டு இருக்கிறாங்க. கல்லுங்கிறது உணவு, அதுக்கும் சாராயத்துக்கும் போட்டியெல்லாம் ஆகாது. அதை சாப்பிட்ற சீம சாரா சாராயத்தை சாப்பிட்றவன் எவனும் வந்து கல்லை சாப்பிட மாட்டான், சாப்பிட்டு திருப்தி அடைய மாட்டான். அதனால் இதை பார்த்து பயந்துட்டு இவங்களையெல்லாம் ஒடுக்கிற வேலையை கைவிட்டுட்டு ஒழுங்கா அரசமைப்பு சாசனத்துக்கு கட்டுப்பட்டு அரசாங்கத்தை செயல்பட வைக்கிறதும், அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டு சட்டத்துக்கு கட்டுப்பட்டு அரசமைப்பு சாசனத்துக்கு கட்டுப்பட்டு அரசியல்வாதிகள், மந்திரிகள், பணியாளர்கள், இந்த பொது பணியாளர்கள், போலீஸ்காரர்கள்லாம் மரியாதையோட இந்த மண்ணின் மைந்தர்களை நடத்துறது ரொம்ப முக்கியமான அறிவு. அந்த அடிப்படை அறிவுலேருந்து முரண் முரண்பட்டோ பிறந்தோ செயல்படும் பட்சத்தில் அதை எதிர்த்து சட்டப்பூர்வமாக களமாடுவதற்கு தேசிய சீர்திருத்தம் சீர்திருத்த இயக்கம் எப்போதும் அந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணை நிற்குங்கிறத இதன் மூலமாக உறுதிப்படுத்துகிறோம். இன்னைக்கு நடக்கிற போராட்டம் அறவழியில் நடந்து சிறப்பாக நடந்து செயல்பட்டு வெற்றிக்கான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம். வணக்கம்.